அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, பூமியில் வாழற நாம் ஃப்ளைட் மூலமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி நம்ம ஈஸியாக ட்ராவல் பண்ணுறோமோ அதே மாதிரி விண்வெளிக்கும் போய் பார்க்கணும், அங்கே எப்படி இருக்கும் அப்படின்ற நினப்பு நம்மள பல பேருக்கு உண்டு.
அதை நீங்கள் தான் சொல்லணும்.
No problem. Sorry father disappoint.
இந்த மாதிரியான ஆசைன்றது நம்மளுக்கு மட்டும் கிடையாதுங்க. செகண்ட் வேர்ல்டு வாருக்கு முன்னாடி இருந்தே உலகத்தில் வளர்ந்த நாடுங்களுக்கு இதே மாதிரியான ஆசை இருந்தது. அதாவது பூமிக்கு வெளியே போய் பார்த்தா பூமி எப்படி இருக்கும், நிலா எப்படி இருக்கும், மற்ற கோள்கள் எப்படி இருக்கும், இந்த அகண்ட பிரபஞ்சம் எப்படி இருக்கும், அதை நம்ம போய் பார்க்கணும், விஷுவலாக பார்க்கணும், வீடியோஸ் எடுக்கணுன்ற ஆசை உலக நாடுகளுக்குமே இருந்தது.
நான் அதை பார்க்கணும்.
இந்த விண்வெளி ஆராய்ச்சியில் மற்ற எல்லா நாடுகளையும் மிஞ்சுற விதமாக சோவியத் ரஷ்யா உலகத்தோடைய ஃபஸ்ட்டு சேட்டலைட்டை தன்னுடைய ICBM ராக்கெட்டாக மாற்றி 1957 ஃபஸ்ட்டு சேட்டலைட்டை இந்த உலகத்தில் அவங்க அனுப்பி மிகப்பெரிய சாதனையை பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1961 சோவியத் ரஷ்யா உலகத்தோடைய ஃபஸ்ட்டு ஆஸ்ட்ரோனட்டா யூரி ககாரின்ன்றவரை விண்வெளிக்கு அனுப்பி மிகப்பெரிய சாதனை பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நடுவுலுமே மிகப்பெரிய அளவில் பனிப்போருன்றது நடந்துட்டு இருந்தது. இதனால அமெரிக்கா என்ன நினைச்சாங்கன்னா, சோவியத் ரஷ்யா விண்வெளிக்கு மனுஷன் அனுப்பிட்டாங்க, நாமளும் எப்படியாவது அனுப்பி ஆகணும், அதுக்காக என்ன வேணா பண்ணலாம்னு நினைச்சாங்க. பல கட்ட முயற்சிக்கு அப்புறம் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அதே வருஷம் அவங்களும் விண்வெளிக்கு மனுஷன் அனுப்பி உலகத்தில் விண்வெளிக்கு மனுஷன் அனுப்புன ரெண்டாவது நாடாக மாறினாங்க. அதுக்கப்புறம் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் கடந்த 2003 சைனா தங்களுடைய சொந்த விண்கலத்து மூலமா விண்வெளிக்கு மனுஷன் அனுப்புனாங்க. இந்த வரிசையில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அப்புறம் நம்ம இந்தியாவும் நாலாவது நாடா விண்வெளிக்கு மனுஷன் அனுப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக இந்தியாவால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கனவு திட்டம் தான் ககன்யான் மிஷன். இந்த வீடியோவில் நம்ம ககன்யான் மிஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட all in tamizh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாடு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சாலும் அதே மாதிரி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஒரு நாட்டோடைய முப்படையிலையும் மிகப்பெரிய பலத்தை அடைஞ்சால் மட்டும் நம்ம ஒரு சூப்பர் பவர் கண்ட்ரியாக மாற முடியாது.
நீ என்ன சொல்ற?
இது எல்லாத்தையும் தாண்டி விண்வெளித்துறையிலும் ஒரு மிகப்பெரிய உயரத்தை எட்டி பிடிச்சா மட்டும்தான் ஒரு நாட்டால் சூப்பர் பவர் அப்படின்ற ஒரு கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிக்க முடியும்.
ஓ, அப்படியா விஷயம்.
அந்த வகையில் நம்ம இந்தியாவை பார்த்தீங்கன்னா உலகத்தில் அஞ்சாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடாகவும் அதே மாதிரி ஒட்டுமொத்த உலகத்தில் ஃபோர்த் பிக்கஸ்ட் ஆர்ம்டு ஃபோர்ஸஸை வச்சிருக்க நாடாக இருக்காங்க. அடுத்து விண்வெளித்துறையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்தபடியாக தனித்துவமான பல விஷயங்களை இந்தியா சாதனை பண்ணிட்டு வராங்க. சந்திராயன் 2 ஆகட்டும், சந்திராயன் 3 ஆகட்டும், ககன்யான் மிஷனை அடுத்து கையில் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து நம்ம இந்தியர்கள் விண்வெளிக்கு போயிருக்காங்க. கல்பனா சாவ்லாவாகட்டும், அதே மாதிரி ராகேஷ் சந்திராவாகட்டும், இவங்கெல்லாம் விண்வெளிக்கு போயிருக்காங்க. ஆனால் இவங்க யாரும் நம்மளுடைய சொந்த விண்கலத்திலேருந்து விண்வெளிக்கு போகல.
10 வருஷமா நீ இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்க.
அமெரிக்காவுடைய நாசா விண்கலத்துல இருந்தோ இல்லை ரஷ்யாவுடைய விண்கலத்துல இருந்தோ தான் விண்வெளிக்கு போனாங்க. இப்போதான் ககன்யான் மிஷன்ல நம்மளுடைய இந்தியர்கள் நம்மளுடைய சொந்த விண்கலத்துல இருந்தே விண்வெளிக்கு போகிறாங்க. 2005க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் நம்மளோட இந்தியர்களை விண்வெளிக்கு அனுப்பலாம் அப்படின்றதுக்காக ஹியூமன் space ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுக்கான அடிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளோட isro கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிக்க 2007ல் இந்தியாவுக்கான ஹியூமன் space ப்ராஜெக்ட்ன்றது ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2010 வாக்கில் இந்தியாவோட ஹியூமன் space ப்ராஜெக்ட்டுக்கு ககன்யான் மிஷன்ற பேரையும் வச்சாங்க. பொதுவாகவே நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா எல்லா space ப்ராஜெக்ட்டுமே அவங்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு விண்கலத்தை அனுப்பக்கூடிய ஒரு விஷயத்தில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாலாம் அதிகப்படியாக பலாயிரம் கோடி செலவு பண்ண நம்மளோட india மங்கள்யான் மிஷனுக்கு வெறும் 500 கோடி தான் செலவு பண்ணாங்க. ஹியூமன் space ப்ராஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனாலாம் பல மில்லியன் டாலர் செலவு பண்ண india அவங்கள விட ரொம்ப கம்மியாக வெறும் 10,000 கோடி பட்ஜெட்டை தான் இதுக்காக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. வல்லரசு நாடுங்களான அமெரிக்கா, ரஷ்யாலாம் விண்வெளிக்கு ஆஸ்ட்ரோனட் அனுப்புனப்ப சில சமயத்தில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஆஸ்ட்ரோனட்டோடைய உயிர்களும் போயிருக்கு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இந்தியாவில் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் isro இந்த ககன்யான் மிஷனில் ஹியூமன் சேஃப்டி ரொம்ப மஸ்டாக வச்சிருக்காங்க. இந்தியாவுடைய ககன்யான் மிஷனில் விண்வெளிக்கு ஆஸ்ட்ரோனட்ஸ் அனுப்புறதுக்காக india எந்த ராக்கெட்டை தேர்ந்தெடுக்கலான்னு ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவுடைய சக்சஸ்ஃபுல் வெஹிக்கிளாக இருக்கக்கூடிய PSLV GSLV ராக்கெட்ல india தேர்ந்தெடுத்தது தான் GSLV Mark 3. இது LVM3ன்னு சொல்லுவாங்க. இந்தியாவுடைய பாகுபலி ராக்கெட்னு அழைக்கப்படுற LVM3 rocket பார்த்தீங்கன்னா 6,40,000 கிலோ எடை கொண்ட ஒரு பிரம்மாண்ட ராக்கெட்டா இருக்கு. LVM3 rocket மூலமா தான் india வந்து ஹெவி வெயிட்ல இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் எல்லாத்தையுமே வெற்றிகரமாக விண்வெளிக்கு செலுத்திட்டு வராங்க. இதுல பாத்தீங்கன்னா சேட்டலைட்ஸ்க்கு பதிலாக ஹியூமன்ஸ் போகக்கூடிய அந்த க்ரூ மாடல் கேப்சூல்ஸை அதுல யூஸ் பண்ணுவாங்க LVM3 ராக்கெட்ல. ரெண்டு சக்தி வாய்ந்த விகாஸ் இன்ஜின் மூலமா இயங்கக்கூடிய LVM3 rocket பாத்தீங்கன்னா இதுல தான் நம்ம ரெண்டு சக்சஸ்ஃபுல் மிஷனை பண்ணோம். ஒன்னு சந்திராயன் 2, இன்னொன்னு சந்திராயன் 3. இதுல சந்திராயன் 2, சந்திராயன் 3ல இருக்கக்கூடிய ஆர்பிட்டர், லேண்டர், ரோவர் மாதிரியான பார்ட்ஸுங்களை LVM3 rocket வெற்றிகரமா விண்வெளி கொண்டு போச்சு. இதுல சந்திராயன் 3 பாத்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் மாசம் 23, 2023 அன்னைக்கு நிலவோடைய தென் துருவத்துல அங்க வெளிச்சம் ரொம்ப கம்மியா இருக்கும், அந்த இடத்துல விண்கலத்தை வெற்றிகரமா தரையிறக்குனாங்க. இதுக்கு நாம யூஸ் பண்ணது தான் LVM3 rocket. நிலவோடைய தென் துருவத்தில் நம்ம விண்கலத்தை தரையிறக்கின ஒரு விஷயம் ஒரு உலக சாதனையே சொல்லலாம். ஏன்னா அங்கே அமெரிக்கா, ரஷ்யா மட்டும் கிடையாது, உலகத்தில் எந்த நாடுமே அங்கே விண்கலத்தை தரையிறக்கினதே கிடையாது. india தான் அந்த ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
LVM3 ராக்கெட்டில் ஹெவியான சேட்டலைட்ஸுக்கு மாற்றா நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்ஸ் பயணிக்கிறதுக்கு ஏதுவா OM orbiter model, அதுக்கப்புறம் CM crew மாடல்னு ரெண்டு விஷயத்தை இணைச்சி அனுப்புவாங்க. இதில் ஆஸ்ட்ரோனட்ஸ் பயணிக்கக்கூடிய க்ரூ மாடலை ரொம்பவே அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட ரொம்பவே உறுதியாக நம்மளோட isro உருவாக்கியிருக்காங்க. LVM3 rocket மூலமாக பூமியிலேருந்து பயணிக்கக்கூடிய இந்த க்ரூ மாடல் பார்த்தீங்கன்னா பூமியோடைய லோயர் ஆர்பிட்டுக்கு போய் அங்கே அவங்க research பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கக்கூடியது தான் இந்த ரீஎன்ட்ரி ப்ராசஸ். இதில் இந்த க்ரூ மாடல் பூமியோடைய அட்மாஸ்பியரில் என்ட்ரி ஆக போகும்போது காற்றோடைய உராய்வுப்பட்டு ரொம்பவே அதிகப்படியான ஹீட் உண்டாவாங்க. எவ்வளோன்னு பார்த்தோன்னா 1000 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு க்ரூ மாடலுக்கு மேலே கூடிய அவுட்டர் சர்ஃபேஸில் ஹீட்டுன்றது உண்டாகும். இப்படி அட்மாஸ்பியர்லேருந்து அதிக வேகத்தில் உள்ளே வர போகும்போது க்ரூ மாடல் அதே வேகத்தில் உள்ளே வந்ததுன்னா பூமியில் மோதி வெடித்து செதறிடும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் பேராஷூட்டை யூஸ் பண்ணுவாங்க. இப்படி பேராஷூட் யூஸ் பண்ணுறது மூலமாக அந்த க்ரூ மாடலோடைய வேகத்தை படிப்படியாக குறைச்சி கடைசியாக கடலில் விழ வைப்பாங்க. ஒட்டுமொத்த ககன்யான் மிஷன்லையுமே நம்மளுடைய ஆஸ்ட்ரோனோட்டோடைய சேஃப்டி தான் ரொம்ப மஸ்ட்ன்றதுனால இதில் ரொம்பவே அட்வான்ஸ் டெக்னாலஜியை நம்மளுடைய isro யூஸ் பண்ணியிருக்காங்க. ககன்யான் மிஷனுக்காக isro இது வரைக்குமே பலாயிரம் கோடி செலவு பண்ணி பல விதமான டெஸ்ட்டுங்களை பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்குமே 100க்கும் அதிகமான டெஸ்ட்டுங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணியிருக்காங்க.
தெரிஞ்சோ தெரியாமலோ நீ எங்க ஃபேக்டரிக்கு வந்துட்ட. எங்க கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாம நடந்துக்கோ.
ககன்யான் மிஷனுக்காக நம்ம isro பண்ண பலவிதமான டெஸ்ட்டுங்களை ஒவ்வொன்றா பார்ப்போம். இதில் முக்கியமான டெஸ்ட்டுங்க என்னென்னு பார்த்தோன்னா integrated air drop test, test vehicle mission test, pad abort test, unmanned vehicle test, அதுக்கப்புறம் மேண்டு டெஸ்ட். ககன்யான் மிஷனில் க்ரூ மாடலுக்காக isro பண்ண ஒரு முக்கியமான டெஸ்ட் தான் கேர் டெஸ்ட். கேர் டெஸ்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா crew model atmospheric reentry experiment டெஸ்ட்னு அர்த்தமாகுது. 18 December 2014 அப்போ நம்ம isro என்ன பண்ணாங்கன்னா இந்த க்ரூ மாடலை பூமியில் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு கொண்டு போய் அங்கேருந்து திரும்ப ரீஎன்ட்ரி ஆக்கி ஓஷனில் வெற்றிகரமாக விழ வச்சு சாதனை பண்ணாங்க. இதுக்கப்புறம் நம்ம isro பண்ண இன்னொரு முக்கியமான டெஸ்ட் தான் பேட் அபோட் டெஸ்ட். இந்த டெஸ்ட்டை 2018 isro conduct பண்ணாங்க. பேட் அபோட் டெஸ்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்ஸ் வந்து லான்ச் ஆக போகும்போது ஒரு குறிப்பிட்ட உயரத்துல ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னா அப்போ நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட் மட்டும் வெஹிக்கிள்லேருந்து எக்ஸிட் ஆகிறதுக்காக பண்ணக்கூடியது தான் இந்த பேட் அபோட் டெஸ்ட். இந்த care test, pad abort test மாதிரி இது மட்டும் இல்லாமல் isro இந்த மாதிரி பல டெஸ்ட்டுங்களை ககன்யான் மிஷனுக்காக தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. ககன்யான் மிஷனில் isro மட்டும்தான் இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் கிடையாது. அவங்க கூட டிஃபென்ஸ் research அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனான டிஆர்டிஓவும் அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடான HALுமே இருக்காங்க. இந்தியாவுடைய கனவு திட்டமான ககன்யானில் விண்வெளிக்கு மனுஷங்களை அனுப்புறதுக்காக 4 ஆஸ்ட்ரோனட்ஸாக நம்மளோட இந்தியர்களை isro செலக்ட் பண்ணியிருக்காங்க. india செலக்ட் பண்ணியிருக்க 4 ஆஸ்ட்ரோனட்ஸுமே எங்கேருந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முப்படைகளில் ஒன்றா இருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸ்லேருந்து தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்ஸை ஏர்ஃபோர்ஸ்லேருந்து isro செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் போர் விமானங்களை 40,000 50,000 அடி உயரத்தில் ஏக்கி பழக்கப்பட்டிருக்காங்க. ஏர்ஃபோர்ஸில் இருந்த அவங்களால புயிர்ப்பீசியே இல்லாத லோயர் ஆர்பிட்டில் எப்படி சர்வே பண்ணணுன்றது அவங்களால ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க முடியும். அதனால தான் ஆஸ்ட்ரோனட்ஸாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. விண்வெளிக்கு போகக்கூடிய 4 ஆஸ்ட்ரோனட்ஸ் யார் யாருன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். First group captain Prashanth Balakrishnan Nair. கேரளாவை சார்ந்த இவர் இது வரைக்கும் 3000 மணி நேரம் பலவிதமான போர் விமானங்களை இயக்கியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் கிருஷ்ணன். இவர் சென்னை தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இது வரைக்கும் இவர் 2900 மணி நேரம் பலவிதமான போர் விமானங்களை இயக்கியிருக்காரு. அடுத்து அங்கத் பிரதாப், குஜராத் மாநிலத்தை சார்ந்த இவர் Su-30 MKI போர் விமானங்கள், ஜாக்வார் மாதிரியான போர் விமானங்கள் உட்பட பலவிதமான போர் விமானங்களை 2000 மணி நேரம் இயக்கியிருக்காரு. கடைசியாக இந்த வரிசையில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுபன்ஷு சுக்லா. இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்தவர்.
இது வரைக்கும் இவர் 2000 மணி நேரம் பல விதமான ஃபைட்டர் ஜெட்ஸை இயக்கியிருக்காரு. இப்போதைக்கு இந்த 4 பேரில் பெண்கள் யாருமே ஏன் இல்லைன்னு நீங்கள் நினைப்பீங்க. இது ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால 4 பேருமே மென்ஸாக அனுப்பியிருக்காங்க. ஆனால் வர்ற காலத்தில் india பெண்களையுமே விண்வெளிக்கு அனுப்புவாங்க. செலக்ட் ஆன 4 ஆஸ்ட்ரோனட்ஸுக்குமே இங்கே பூமியில் கிளம்புனதுலேருந்து விண்வெளியில் ஸ்டே பண்ணிட்டு பூமிக்கு திரும்பி வர்ற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான ட்ரைனிங்ஸையும் நம்மளுடைய இந்தியாவில் மட்டும் வச்சு முழுசாக கொடுத்துட முடியாது. ஏன்னா நம்மளுடைய isro இதுக்கு முன்னாடி எந்த ஆஸ்ட்ரோனட்ஸுமே விண்வெளிக்கு அனுப்புனது கிடையாது. இதனால நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்ஸுக்கு தேவையான எல்லா விதமான ட்ரைனிங்ஸையும் கொடுக்கறதுக்காக நாம் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய நாடு தான் ரஷ்யா. உலகத்தில் இவ்வளோ நாடு இருந்தாலும் நம்ம ரஷ்யாவை தேர்ந்தெடுத்ததுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. நம்ம india சுதந்திர வாங்கினதுலேருந்து உலகத்தில் பல நாடுங்க நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் நம்மளுக்கு உண்மையான ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய நாடு தான் ரஷ்யா.
ஏ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாங்க. சரிடா.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக ஐநா சபையில் கொண்டு வரப்பட்ட பல தீர்மானங்களை ரஷ்யா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை வச்சு தகர்த்தெறிஞ்சிருக்காங்க. என்னதான் உலகத்தில் நாசா ஒரு மிகப்பெரிய அளவில் space research இல் பல விஷயத்தில் சாதிச்சிருந்தாலும் ரஷ்யா தான் இதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒருத்தவங்களா இருக்காங்க. 1960கள்லேருந்தே இப்போ வரைக்கும் ரஷ்யா பல ஆஸ்ட்ரோனட்ஸை விண்வெளிக்கு நிறைய தடவை அனுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பூமிக்கு வெளியே சுற்றி வந்துகிட்டு இருக்க இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்குமே ரஷ்யா இப்போ வரைக்கும் தங்களுடைய ஆஸ்ட்ரோனட்ஸ் அனுப்பிட்டு இருக்காங்க. இப்படி பல வகையில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய ரோஸ்கமோஸ் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தோட india தன்னுடைய ஆஸ்ட்ரோனட்ஸ் அனுப்புறதுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ரஷ்யாவுடைய ரோஸ்கமோஸ்ல நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்ஸுக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங்ஸ்லாம் கொடுக்கப்படுதுன்றதை பத்தி ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விண்வெளிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிராவிட்டின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. அங்கே கிராவிட்டி இல்லாத இடத்துல நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்ஸ் எப்படி சர்வே பண்றதுன்றதுக்காக அவங்களுக்கு தேவையான மென்டல் அண்ட் பிசிக்கலான எல்லா ட்ரைனிங்ஸுமே ரோஸ்கமோஸ் கொடுக்குறாங்க. ராக்கெட் மூலமாக பூமியிலேருந்து புறப்பட்டதுலேருந்து ஆஸ்ட்ரோனட்ஸ் அங்கே ஸ்டே பண்ணி research பண்ணதுக்கப்புறம் பூமிக்கு திரும்ப வர்ற வரைக்கும் அவங்களுடைய உடம்புல பல விதமான மாற்றங்கள் ஏற்படும். அது எல்லாத்தையும் எப்படி விஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்றதுக்கு தேவையான எல்லா விதமான ட்ரைனிங்ஸுமே அங்கே கொடுக்கப்படுது. கடைசியாக அதில் முக்கியமான விஷயமா இருக்கக்கூடியது க்ரூ மாடல் நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்ஸ் பூமிக்கு ரீஎன்ட்ரி ஆக போகும்போது ரொம்பவே அதிகப்படியான வேகத்தில் வருவாங்க. அப்போ அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் கம்மியாகிறது, திடீர்னு அன்கான்ஷியஸ் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணுறது, எப்படி சர்வே பண்ணுறது அப்படின்றதுக்கு தேவையான ட்ரைனிங்ஸுமே அங்கே கொடுக்குறாங்க. இதுக்காக நம்மளோட isro பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக ரோபோட்ஸ் யூஸ் பண்ணலான்னு இருக்காங்க. அதுக்காகவே தனித்துவமாக வயோமித்ரான்ற ஒரு பெண் ரோபோவுமே நம்மளோட isro உருவாக்கியிருக்காங்க. இந்த வயோமித்ரா ரோபோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமனாய்டு ரோபோவா நம்மளோட isro உருவாக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்திரன் 2.0 படத்தில் நிலான்னு ஒரு பெண் ரோபோவை காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வயோமித்ரா ரோபோவுமே இருக்கும். இந்த வயோமித்ரா ரோபோவோடைய மேஜர் ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோபோவை ராக்கெட் மூலமாக பூமியோடைய லோயர் ஆர்பிட் கொண்டு போய் அங்கே நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட் சர்வே பண்ணுறதுக்கு தேவையான எல்லா விதமான டெஸ்ட்டையும் இந்த ரோபோவை வச்சு பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரோபோவை திரும்பவும் பூமிக்கு வெற்றிகரமாக கொண்டு வருவாங்க.
அண்ணா, அக்கா.
ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
இந்த அன்மேண்டு டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய isro ஃபைனல் டெஸ்ட்டாக நம்மளுடைய ஆஸ்ட்ரோனட்டை விண்வெளி கொண்டு போவாங்க. இதுதான் இந்த திட்டத்தோடைய ஃபைனல் ப்ராசஸாக இருக்கும். இந்தியாவுடைய கனவு திட்டமாக இருக்கக்கூடிய ககன்யானுக்கு ஆரம்பத்தில் 10,000 கோடி பட்ஜெட்டை இந்தியாவுடைய isro நிர்ணயம் பண்ணாங்க. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அதிகமாகி 13,000 கோடியாக மாறி இருக்கு. நம்மளோட isro பார்த்தீங்கன்னா ககன்யான் மிஷனை கடந்த 2022லே பண்ணலான்னு இருந்தாங்க. ஆனால் நடுவில் கோவிட் வந்த காரணத்தினால இப்போ டிசம்பர் 2025க்குள்ள நம்மளோட isro Gaganyaan மிஷனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலான்னு இருக்காங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்தபடியாக நாலாவது கண்ட்ரியாக நம்மளோட india உள்நாட்டிலே உருவாக்கின ராக்கெட் மூலமாக நம்மளோட இந்தியர்களை விண்வெளி கூட்டு போகிறாங்க. இது வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் இருக்க போகுது. இன்னைக்கு உலகத்தில் அமெரிக்கா, ரஷ்யா மாதிரியான ஒரு பெரிய வல்லரசு நாடுங்களுக்கு நடுவில் ஆர்ம்டு ஃபோர்ஸுக்கான ரேஸ் எப்படி நடந்துட்டு இருக்கோ அதே மாதிரி விண்வெளிக்கான ஒரு ரேஸுமே சத்தமே இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. இதுல நம்மளோட india பார்த்தீங்கன்னா ககன்யான் மிஷன் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சூப்பர் பவரை நோக்கி இந்தியாவும் நகர்ந்துட்டு வராங்க. இந்தியாவுடைய space மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ககன்யான் மிஷனுக்கு முன்னாடி, ககன்யான் மிஷனுக்கு அப்புறம்னு ரெண்டா பிரிச்சுக்கலாம். இப்பவே நம்மளோட india பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற பல நாடுகளுடைய சேட்டலைட்டை இந்தியாவில இருந்து விண்வெளிக்கு லான்ச் பண்ணிட்டு வராங்க. அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக. இது மூலமாக நம்மளோட இந்தியாவுக்கு மிகப்பெரிய இன்கம்ன்றது வந்துகிட்டு இருக்கு. இப்போ உலகத்தில் இருக்கிற பல நாடுகளுக்கு நடுவில் space மார்க்கெட் ரேஸ்ன்றது மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளோட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ககன்யான் மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவுடைய space மார்க்கெட்டுன்றது இப்போ இருக்கிறத விட பன்மடங்கு மிகப்பெரிய அளவில் அதிகமாகவும் நிறைய பேர் கணிச்சிருக்காங்க. உலகத்தோடைய சக்தி வாய்ந்த வல்லரசு நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா, சீனான்னு இந்த மூணு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா விண்வெளியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இராணுவ மயமாக்கிட்டு வராங்க. அதுலேயும் ரஷ்யா எல்லாரையும் மிஞ்சுற விதமாக விண்வெளியிலே அணு ஆயுதங்களை கொண்டு போய் வைக்கலான்ற அளவுக்கு போயிருக்காங்க. இந்த வரிசையில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ககன்யான் மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸுக்கு தேவையான பலவிதமான சேவைகளை isro விண்வெளியிலிருந்து ஈஸியாக கொடுக்க முடியும். ககன்யான் மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய india விண்வெளித்துறையில் மிகப்பெரிய பெரும் பாய்ச்சலுக்கு தயாராகிட்டு வராங்க. ஏன்னா சைனாவை போல இந்தியாவும் 2035ல் மிகப்பெரிய ஒரு space ஸ்டேஷனை விண்வெளியில் கட்டமைக்க இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க 2040ல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியர்கள் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட சொந்த விண்கலத்து மூலமாகவே மூணுக்கு போகலான்னு இருக்காங்க. Dear friends, all in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நீ கெட்டவன், உனக்கு போட மாட்டேன்.
எங்களுக்கு நீங்கள் செய்கிற பெரிய உதவி என்னென்னா, all in tamizh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இதை நீ என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல.